இப்ப அதிகப்படியான மக்கள் என்ன பிரச்சனைக்காக உங்ககிட்ட வருவாங்க? எதுக்கு உங்ககிட்ட இருந்து தீர்வுகள்லாம் கிடைச்சிருக்கு?
நம்ம கிட்ட வந்துட்டோம்மா குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டை, குழந்தையின்மை, அப்புறம் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கறதில்ல. சில பேர் வந்துட்டு தப்பான எண்ணங்கள், குடி பழக்கறதுக்கு அடிமையாகிறது, அப்புறம் அவங்க வந்துட்டு குடும்பத்தில் சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம கிட்ட வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நானும் பூஜை பண்ணி பூஜை ஜாமான்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கேன். நிறையா பேருக்கு நான் நல்லது பண்ணியிருக்கேன்.
இப்போ ஓலைச்சுவடி மாதிரி ஒண்ணு வச்சிருக்கீங்க. அதுல என்ன இருக்கு? என்ன பண்ணுவீங்க அதுல?
இதில் மந்திர தண்டங்கள் இருக்கும்மா. இது எங்களுடைய மூதாதையர்கள், எங்களோட மூதாதையர்கள் இது అనేది மந்திரிச்சு கொடுத்தது. இது நாங்கள் அழிஞ்சாலும் கூட இது அழியக்கூடாது, புரியுதாம்மா? எங்களோட வம்ச பாரம்பரியம் అనేది இது வருது. இதில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன ப்ராப்ளங்களுக்கு வந்துட்டு இதில் மந்திரங்கள் இருக்கும். இது படிச்சுட்டு தான் நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுவோம்.